சுபா என்ன வெக்க.
ஆ, என் கை.
சாரிப்பா சாரிப்பா மிண்டி, தெரியாம பண்ணிட்டேன்ப்பா.
ஆ, ரொம்ப சௌரியம். தட்டி விட்டுட்டு சாரின்னு சொன்னா எல்லாம் சரியா போயிருமா?
சாரிப்பா மிண்டி, இப்ப என்னப்பா பண்ணணும் அண்ணன் உனக்கு?
ம், எனக்கு நீ தான் நெயில் பாலிஷ் போட்டுன்னு போட்டு விடு.
அண்ணனுக்கு இதெல்லாம் வராதேப்பா.
அதான் எனக்கு தெரியாது. அழகா நீட்டா வெளியே எங்கேயும் வராம எனக்கு போட்டு விடு. ம்.
இது என்னடா புது வம்பா போச்சு. சரி கையை கூட அண்ணன் போடுறேன்.
ஆ ஜீவி, என்ன பண்ற? கைக்கு வெளியே வந்துருச்சு பாரு.
ஆ சரி சரி சாரி சாரி இரு, தொடச்சிட்டு அண்ணன் உனக்கு மறுபடியும் போட்டு விடுறேன்.
ஆ சரி, அப்படியே மெதுவா என் நகத்தை முத மெனிக்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டு விடு.
அது என்னப்பா பண்ணணும்?
என் கையை நல்லா கழுவி அதை தொடச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு விடு. நான் அப்படியே தூங்குறேன்.
ஆ சரி சரி நீ தூங்கு. அண்ணன் உனக்கு எவ்வளவு அழகா நெயில் பாலிஷ் போட்டு விடுறேன்னு பாரு. ஆகா இது என்ன இழுவிருச்சு, பார்த்தா திட்டுவாளே. ஐயா இது என்ன எல்லா பக்கமும் இழுவிட்டே இருக்கு. சரி மொத்தமா பாதி விரலுக்கு போட்டுடுவோம், இது கூட புது ட்ரெண்டா தான் இருக்கும். ஐயா இது நல்லா இல்ல. ஐயா இது ரொம்ப மோசமா இருக்கே. சரி இது நல்லா தான் இருக்கு, இதே மாதிரி எல்லா கையிலும் போடுவோம். ஆஹ் பார்க்க நல்லா தான் இருக்கு. தங்கச்சி எந்திரிச்சோனே சந்தோஷப்படுவா.
ஆ ஜீவி, உன்னை விட மாட்டேன்.
இது என்னடி கையில கரகம்? முத போய் கையை கழுவு. கருமம், நெயில் பாலிஷ் போறேன்னு கையவே பாழாக்கி வச்சிருக்கா.
எம்மா எவ்வளோ சொரநாள் இதெல்லாம் போக மாட்டேங்குதுமா. ஜீவி என் கையில நெயில் பாலிஷ் போட்டுடுறேன்னு பாழாக்கி விட்டாமா.
வரட்டு, அவனை இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.